பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மாணவ செல்வங்களே, கடந்த ஐந்து வீடியோவில் புணர்ச்சி விதிகளை நான் உங்களுக்கு கற்பித்தேன். அந்த பகுதியில் இறுதியில் கொடுக்கப்பட்ட சில சொற்களை நான் உங்களுக்கு இன்று பிரித்து காட்ட இருக்கிறேன். ஏனென்றால் பொதுத் தேர்வுக்கான வினாக்கள் பெரும்பாலும் இதிலிருந்தே கேட்கப்படும். அதனால் அதற்கு நான் சற்று நேரம் எடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கிறேன். அதனை கவனமுடன் நீங்கள் கற்று தேர்ச்சி பெறுங்கள். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்னராக என் அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் சிந்தனைக்கு ஒரு சில வரிகள். சிரமங்களை கடக்காமல் சிகரங்களை தொட முடியாது. அவமானங்களை எல்லாம் வெகுமானங்களாக கருதி உழைப்பவர்கள் மட்டுமே வெற்றி உயரத்திற்கு செல்கிறார்கள் என்பது உலக அனுபவம் கற்றுத்தந்த பாடம். வியர்வையில் குளித்து வருகிறவர்களுக்கு மட்டுமே வெற்றி தேவதை நெற்றி திலகமிடுகிறாள். எனவே உங்கள் உழைப்பை நீங்கள் சுவாசமாக்கினால் முன்னேற்றம் உங்கள் முகவரியாகும். ஒளிப்படாத கல் சிலையாவதில்லை, அதுபோல உழைப்பில்லாத கனவு நனவாவதில்லை. தொடர்ந்து உழைத்து முன்னேறுங்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு எனது வாழ்த்துகள். இப்பொழுது நாம் அந்த சொற்களுக்கு சென்று விடலாம். பாசிலை என்ற சொல் முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. பாசிலை என்பதை பசுமை கூட்டல் இலை என்று பிரிக்க வேண்டும். புரியுதா? பிரித்த பிறகு நான் எப்பொழுதும் சொல்வது போல அந்த மை விகுதியை நம்ம எடுத்துடணும். அந்த பசுமை கூட்டல் இலை மை வந்தாலே அடுத்து நம்ம செய்ய வேண்டியது ஈறு போதல் என்ற விதியை பயன்படுத்தி மையை எடுக்கணும். அப்ப ஈறு போதல் என்ற விதிப்படி மையீறு கெட்டு பசு கூட்டல் இலை என்றானது. புரியுதா? ஈறு போதல் என்ற விதிப்படி மையீறு கெட்டு பசு கூட்டல் இலை என்றானது. அடுத்தது இந்த பாவை நாம பாவா மாத்திக்கலாம். அப்போ இதுக்கு பேரு முதல் எழுத்து. இந்த முதல் எழுத்தை இன்னும் ஒரு எழு இன்னும் ஒரு பெயர்ல சொல்லுவோம், ஆதி. ஆதி என்றால் முதல் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த முதல் எழுத்து பா என நீளும். அதுதான் அந்த விதி, ஆதி நீடல், முதல் எழுத்து நீளும் அப்படின்னு அர்த்தம்.
அதனால ஆதி நீடல் என்ற விதிப்படி நிலைமொழியின் முதல் எழுத்தாகிய ப என்ற குறில் பா என நீண்டு பாசு கூட்டல் இலை என்றானது. புரியுதா? இந்த பாவை மட்டும் நம்ம நீக்கியிருக்கோம். முதல்ல மைய எடுத்தோம், அடுத்தது முதல் எழுத்த பா என நீட்டியாச்சு. அப்போ அந்த ப பா என நீண்டு பாசு கூட்டல் இலை என்றானது. புரியுதா? அடுத்தது இங்க ஈ இருக்கு. இப்ப ரெண்டையும் சேர்க்கணும்னா அந்த சூவை நம்ம இச்சா மாத்திக்கணும். நிலைமொழியில மெய்யெழுத்து இருந்தாதான் வருமொழி முதல்ல இருக்கிற உயிர் வந்து புணரும். அதனால அதுல என்ன ரெண்டு எழுத்து இருக்கு? இச்சு கூட்டல் ஊ இருக்கு. நான் என்ன சொல்லியிருக்கேன்? உகரத்தை எடுக்கணும்னாலே உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதியை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். அதோட மட்டுமல்ல, அந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நிலைமொழி இறுதியில குசுடு துபுருங்கிற எழுத்துல ஒண்ணுதான் இருக்காங்கிறத நம்ம கவனத்துல கொண்டு கொண்டு செயல்படணும். இப்ப என்ன இருக்கு? குசுடு துபுருங்கிற எழுத்துல தான் ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு? சூ இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதியவே பயன்படுத்தலாம். அப்ப உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி வருமொழி முதலில் உயிர் வந்ததால், இதே விளக்கத்தை அப்படியே எழுதிக்கோங்க. வருமொழி முதலில் உயிர் வந்ததால் நிலையீற்று உகரம் அழிந்து பாச் கூட்டல் இலை என்றானது. புரியுதா? வருமொழி முதலில் உயிர் வந்ததால் நிலையீற்று உகரம் அழிந்து பாச் கூட்டல் இலை என்றானது. அடுத்தது இதை ரெண்டையும் சேர்க்கணும். நிலைமொழி மெய்யெழுத்தையும் வருமொழி முதல்ல இருக்கிற உயிரெழுத்தையும் சேர்க்கறதுக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. புரியுதா? நான் முதல்ல சொல்லியிருக்கேன், உடல்னு தான் நம்ம இதில் புணர்ச்சி விதியில மெய்யெழுத்தை சொல்லிட்டு வரோம். அதனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி நிலையீற்று மெய்யுடன் என்ன மெய் இருக்கு? இச்சு இருக்கு. அதை நம்ம பிராக்கெட்ல போட்டுக்கலாம். வருமொழி முதலில் உள்ள உயிர், என்ன உயிர் இருக்கு? ஈ. ஈய பிராக்கெட்ல போட்டுக்கலாம். உயிர் வந்து புணர்ந்து பாசிலை என்றானது. புரியுதா? அது ரொம்ப எளிமையானது தான். இதை பிரிச்சுட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போயிடலாம். அடுத்த சொல்லு இந்த பெருங்கல் அப்படின்னு இருக்கு. இந்த மாதிரி ஈறு போதல் இனமிகள் அந்த ரெண்டு விதி வர்ற மாதிரியே நிறைய சொற்கள் உங்களுக்கு பொது தேர்வில் கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் ரொம்ப நீங்கள் கவனத்தில் வச்சு இதை பிரித்து பார்த்துக்கோங்க. பெருமை கூட்டல் கல், பெருங்கல்ல பிரிச்சிங்கனாக்க பெருமை கூட்டல் கல். நான் என்ன சொல்லியிருக்கேன், மை வந்தாலே உடனே அந்த ஈறுபோதல் என்ற விதியை பயன்படுத்தணும். அப்ப ஈறுபோதல் என்ற விதிப்படி மையீறு கெட்டு பெரு கூட்டல் கல் என்றானது. புரியுதா? இப்ப அடுத்த விதிக்கு நம்ம போகலாம். அடுத்தது நமக்கு என்ன வேணும்? பெரு கூட்டல் கல் வந்துருச்சு. நமக்கு அடுத்ததா வந்து இங்கு வேணும். அப்ப இங்கு அப்படிங்கிறது மெல்லின எழுத்து, ஞ நமன அப்படிங்கிறது மெல்லின எழுத்து. எதோட மெல்லினம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வருமொழி முதல்ல என்ன எழுத்து இருக்கு? காய் இருக்கு. காவுக்கு அடுத்த எழுத்து தான் ஞா. அப்ப காவோட இனம் தான் அது. அதனால நாம் என்ன செய்யணும், ஒரு எழுத்து மிகுதுனாலே பண்பு பெயர் புணர்ச்சியில நம்ம சொல்லி பார்த்துட்டே வந்தோம்னா இனமிகல் அப்படின்னு வரும். ஈறு போதல், இடையுகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்தெரிதல், இனமிகல். ஒரு எழுத்து மிகறதுக்கு என்ன விதி இருக்குன்னா இனமிகல். அப்ப இனமிகல் என்ற விதிப்படி வருமொழி முதலில் உள்ள வல்லினத்திற்கு இனமான என்ன மெல்லினம் தோன்றிருக்கு? இங் என்ற மெல்லினம் இடையில் தோன்றி பெருங்கல் என்றானது. புரியுது? ரொம்ப சிம்பிள். ஈறு போதல் ஒன்று, இன்னொன்று இனமிகல். இனமிகல்னா வருமொழி முதல்ல இருக்கிற வல்லினத்திற்கு இனம்தான் அது. அதனால வல்லின வல்லினத்திற்கு இனமான இங் என்ற மெல்லினம் இடையில் தோன்றி பெருங்கல் என்றானது. அடுத்தது கருவிழின்னு ஒரு சொல்லு. இது கூட எளிமையா இருக்கிற சொல்லு முதல்ல பொது தேர்வில் கேட்பாங்க. இதை நம்ம பிரிச்சோம்னாக்க கருமை கூட்டல் விழி. இப்போ மைய எடுத்துறேன்னு வச்சுக்கோயேன், ஈறு போதல் என்ற விதிப்படி மையீறு கெட்டு கருவிழின்னு நமக்கு கிடைச்சிரும். புரியுதா? அதனால ஒரே ஒரு விதி தான், மைய எடுத்துரு. அதனால மைய எடுத்துட்டாலே ஈறு போதல் என்ற விதிப்படி மையீறு கெட்டு கருவிழி என்றானது அப்படின்னு எழுதலாம். அடுத்தது இந்த வில் ஒடிந்தது. இப்ப வில் கூட்டல் ஒடிந்தது அப்படின்னு இதை பிரிச்சிரு. முதல்ல பிரிச்ச பிறகு நாம இந்த சொல்லுக்கு கொண்டு வரணும்னா என்ன எழுத்து வேணும் அப்படிங்கிறத கவனத்துல வச்சு கண்டுபிடி. இப்போ வந்து என்ன இருக்கு? இல்லு இருக்கு, இங்க ஓ இருக்கு. நிறைய பேர் கவனத்துல வேற ஏதாவது நினைவு தோன்றுச்சுன்னா டக்குன்னு என்ன பண்ணிடுவோம், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு போட்டுருவோம். இப்போ நீங்க போட்டீங்கன்னா பாரு, இந்த இல்லோட இந்த ஓ சேர்ந்ததுன்னா விலோடிந்ததுன்னு வந்துடும். ஆனா இன்னும் ஒரு இல்லு நமக்கு கட்டாயமா வேணும். ரெண்டு இல்லு, இன்னும் ஒரு இல்லு இருந்தாதான் அந்த இல்லோட ஓ சேர்ந்து வில்லொடிந்தது என்றானது.
இப்போ நம்ம பண்பு பெயர் புணர்ச்சி பார்த்துருக்கோம். அதில் வந்து ஒரு எழுத்து இன்னொரு எழுத்து, ஒரு மெய்யெழுத்து இன்னொரு மெய்யெழுத்தோட சேரணும் அல்லது இரட்டிக்கணும்னா நம்ம தன்னொற்று இரட்டல் போட்டிருப்போம். அது முழுக்க முழுக்க பண்பு பெயர் புணர்ச்சி விதிக்கு மட்டும்தான் தன்னொற்று இரட்டல். மை விகுதி வந்தால் மட்டும்தான் நம்ம தன்னொற்று இரட்டலை பயன்படுத்தணும். மற்றபடி மை வரலன்னாக்க இந்த விதி தான் பயன்படுத்தணும். என்ன விதி? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இது வந்து மை வராத வருகின்ற சொற்களில் ஒரு மெய்யெழுத்தை ரெட்டிக்கணும்னா இந்த விதியை தான் பயன்படுத்தணும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இது வந்து நம்ம அடுத்தது கவனத்தில் வச்சுக்கணும். ஒரே ஒரு குறில் எழுத்த அடுத்து வர்ற மெய்யெழுத்து தான் இரட்டிக்கும். இப்போ நிலைமொழியில பாரு, வி என்பது ஒரு குறில் எழுத்து, அதான் தனிக்குறில். தனியாக நிற்கின்ற ஒரு குறில் எழுத்து அடுத்து மெய்யெழுத்து ஒன்று வந்து வருமொழி முதல்லையும் உயிர் வந்ததுன்னா இந்த மெய்யெழுத்து இரண்டா மாறி இரட்டிக்கும் அப்படிங்கிறது தான் விதி. புரியுதா? தனிக்குறில் முன் தனிக்குறிலை சார்ந்து வருகின்ற மெய்யெழுத்து உயிர் வரின் வருமொழியில் முதலில் உயிர் வந்தால் இரட்டிக்கும். புரியுதா? தனிக்குறில் என்பது பி, அதனை அடுத்து வருகின்ற இல்லு வருமொழி முதல்ல உயிர் வந்ததால ரெண்டா மாறிடுது. அதுதான் சொல்லியிருக்காங்க, தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் என்ற விதிப்படி. புரியுதா? வருமொழி முதலில் உயிர் வந்ததால் நிலைமொழியில் தனிக்குறிலை அடுத்து வந்த இல் என்ற மெய் இரட்டித்து. இப்போ நிலைமொழியில மாற்றத்தை ஏற்படுத்த போறோம். அப்போ வருமொழியிலிருந்து நம்ம விளக்கம் எழுத ஆரம்பிக்கலாம். வருமொழி முதல்ல உயிர் வந்ததால் நிலைமொழி இறுதியில் அல்லது நிலைமொழியில் தனிக்குறிலை அடுத்து வந்த மெய் இரட்டித்து வில் கூட்டல் ரெண்டு இல்லு ஒடிந்தது என்றானது. நீங்க என்ன கூட சிம்பிளா எழுதலாம், புரிஞ்சிக்கிறதுக்கு நான் இதை சொல்றேன். இப்ப நீங்க என்ன சொல்லலாம்? வருமொழி முதலில் உயிர் வந்ததால் நிலையிற்று இல் இரட்டித்துன்னு எழுதுனா கூட சரிதான். ஆனாலும் நீங்க புரிஞ்சுக்கணும், தனிக்குறிலை அடுத்து வந்த இல் இரட்டித்து என்னவாயிடுது? வில் கூட்டல் ஒடிந்தது என்றானது. ரெண்டு இல்ல போட்டுக்கோங்க. அடுத்தது இப்ப ஈஸி, ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா லோ கிடைச்சிடும், வில் ஒடிந்ததுன்னு வந்துடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி வருமொழி முதலில் உள்ள எது ஓ உயிர் வந்து புணர்ந்து, அதாவது நிலையீற்று மெய்யுடன் வருமொழி முதலில் உள்ள உயிர் வந்து புணர்ந்து வில்லொடிந்தது என்றானது. புரியுதா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி நிலையீற்று மெய்யுடன் வருமொழி முதலில் உள்ள உயிர் வந்து புணர்ந்து வில் ஒடிந்து என்றானது.
அடுத்து திரைப்படம் அப்படிங்கிற ஒரு சொல்லு கொடுத்துருக்காங்க. அந்த திரைப்படம் அப்படிங்கிற சொல்ல இயல்பீறு என்ற தலைப்பில் நான் முதல் வீடியோவிலேயே பிரித்து காமிச்சிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ வழி இல்லை அப்படிங்கிற நம்ம சொல்ல பார்த்தோம்னா இதை பிரிச்சுங்கன்னா வழி கூட்டல் இல்லை. புரியுதா? வழி கூட்டல் இல்லை. உங்களுக்கு தெரியும் வழி இங்கே இருக்குது, இந்த இல்லை இது வரைக்கும் இங்கே இருக்குது. இங்கே என்ன இருக்குது? இங்கே இன்னும் வந்து நமக்கு ஈ வேணும் இல்லையா? அந்த ஈயில் இருக்கிற ஈ கூட்டல் ஈ பிரிச்சிட்டிங்கன்னா ஈ வந்து இங்கே சொல்லில் இருக்குது, இந்த ஈங்கிற மெய்யெழுத்து மட்டும் வேணும். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், நிலைமொழி இறுதியிலையும் உயிர் உயிர் இருந்து வருமொழி முதல்லையும் உயிர் இருந்ததுன்னா ரெண்டையும் உடன்படுத்த இடையில ஒரு மெய்யெழுத்து தேவை. அந்த மெய்யெழுத்துக்கு பேரு உடம்படு மெய் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்க நிலைமொழி இறுதியில இ இ ஐ என்ற எழுத்துல ஒன்று வந்தா நாம வந்து இ இ ஐ வழி எவ்வும் என்ற விதியை பயன்படுத்தணும். இப்ப நிலைமொழி இறுதியில இழ் கூட்டல் ஈய பிரிச்சிங்கனாக்க என்ன இருக்கு? ஈ இருக்கு. அதனால இ இ ஐ வழி எவ்வும் என்ற விதிப்படி நிலையீற்றில் ஈ என்ற உயிர் வந்து வருமொழி முதலிலும் உயிர் வந்ததால் இரண்டையும் உடன்படுத்த இடையில் இ என்ற மெய் வந்து வழி கூட்டல் ஈ கூட்டல் இல்லை என்றானது. புரியுதா? நிலைமொழி இறுதியில ஈ வந்துருச்சு, வருமொழி முதல்லையும் உயிர் வந்திருக்கு. அதனால இரண்டுக்கும் இடையில் ஈ என்ற மெய்யெழுத்து தோன்றி இந்த வழி கூட்டல் ஈ கூட்டல் இல்லை என்றானது. அடுத்தது பாரு, ரெண்டையும் சேர்த்துடலாம். இங்க மெய் வந்துருச்சு, இங்க உயிர் இருக்கு. உடனே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி நிலையீற்று மெய்யுடன், நிலையீற்று மெய் என்ன இருக்கு? ஈ. வருமொழி முதலில் உள்ள உயிர் வந்து புணர்ந்து வழி இல்லை என்றானது. புரியுதா? வழி இல்லை என்றானது. இப்ப அடுத்தது பாரு, ஞாயிற்று செலவு. இந்த சொல்லலாம் தான் கொஞ்சம் கடினமா இருக்கும், ஆனா புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. ஞாயிற்று செலவை பிரிச்சுங்கன்னா ஞாயிறு கூட்டல் செலவு. புரியுதா? ஞாயிறு கூட்டல் செலவு. பிரிக்கிறத சரியா பிரிச்சிருங்க, அப்புறம் எழுதிடலாம். அப்ப நமக்கு என்ன வேணும்? இந்த ஞாயி அடுத்து ரு ரெண்டுக்கும் இடையில ஒரு இற்று வேணும். ஞாயிற்று செலவு. முதல்ல அந்த இற்றை நம்ம கொண்டு வரலாம். புரியுதா? இப்போ நம்ம தன்னூற்று இரட்டல் போட முடியாது, தனிக்குறில் போட முடியாது. தன்னூற்று இரட்டல் போடணும்னாக்கா நமக்கு மை வந்திருக்கணும், வரல. தனிக்குறில்னா ஒரே ஒரு குறில் எழுத்து அடுத்து வந்த ஒற்று தான் ரெட்டிக்கும், அதுவும் போட முடியாது. அப்போ இது என்னது? உயிரீற்று புணர்ச்சி. அதாவது உயிர் தொடர் குற்றியலுகர புணர்ச்சின்னு அர்த்தம். உயிர் தொடர் குற்றியலுகர புணர்ச்சி, அதாவது அந்த உயிரெழுத்தை தொடர்ந்து குசுடு துபுரு வந்ததுன்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரன்னு பேரு. அப்போ உயிரெழுத்து ஈ குட்டல் ஈ, இந்த ஈ வந்திருக்கு, ஈயை தொடர்ந்து ரூ வந்திருக்கு. ரூ வந்து குற்றியலுகர எழுத்து. உயிரெழுத்தை தொடர்ந்து வந்ததால உயிர் தொடர் குற்றியலுகர எழுத்து. நான் இது முதல்ல நடத்திருக்கேன். நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகரங்களுள் டாரா ஒற்று இரட்டும். புரியுதா? நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகர குற்றுகரங்களுள் டாரா ஒற்று இரட்டும் என்ற விதிப்படி நிலைமொழியில் உயிர் தொடர் குற்றியலுகர எழுத்தான ரூவில் உள்ள இற்று இரட்டித்து. புரியுதா? நிலைமொழியில் உயிர் தொடர் குற்றியலுகர எழுத்து என்ன? ரூ. அதுல இருக்கிற இற்று இரட்டித்து ஞாயிற்று கூட்டல் செலவு என்றானது. புரியுதா? இப்ப அந்த சொல்லு கிடைச்சிருச்சா அப்படின்னா இல்ல, ஞாயிற்று கூட்டல் செலவு தான் கிடைச்சிருக்கே தவிர இன்னும் ஒரு இச்சு என்ற மெய்யெழுத்து நமக்கு தேவை. அந்த இச்சு வந்தாதான் அந்த சொல்லு நமக்கு முழுமையா கிடைக்கும். நான் சொல்லியிருக்கேன், இக்கு இச்சு இத்து இப்பு நாலு வல்லின எழுத்து வேணும்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகுங்கிற விதியை தான் பயன்படுத்தணும். அதே சமயத்துல நிலைமொழி இறுதியில உயிர் தான் இருக்கு. உயிர் இருந்தா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும். நமக்கு சாதான் வேணும், சாவோட ஒற்று இச்சு. அதனால இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் என்ற விதிப்படி நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் வருமொழி முதலில் உள்ள இச் என்ற வல்லினம் மிகுந்து. புரியுதா? நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் வருமொழி முதலில் உள்ள இச் என்ற வல்லினம் மிகுந்து ஞாயிற்று செலவு என்றானது. புரியுதா? வருமொழி முதல்ல சேதானே இருக்கு. சேவை பிரிச்சுங்கன்னா இச்சு கூட்டல் ஏ இல்லையா? அப்போ வருமொழி முதலில் உள்ள இச்சு மிகுந்து. புரியுதா? நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் வருமொழி முதலில் உள்ள இச்சென்ற வல்லினம் மிகுந்து ஞாயிற்று செலவு என்றானது. அன்பு மாணவ செல்வங்களே, உங்களுடைய புணர்ச்சி விதி என்ற இலக்கண பகுதி இத்துடன் நிறைவு பெற்றது. இதனை நீங்கள் நன்கு பிரித்து பார்த்து தேர்ச்சி பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் கற்பிக்கின்ற பாடம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.